அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு சனி மற்றும் ராகுவால் வாழ்க்கையில் தொழில் மற்றும் பொருளாதார ரீதியாக உயர்வடையப் போகும் அமைப்பு எப்படி இருந்தால் அந்த யோக பாக்கியமானது கிடைக்கும் என்பது பற்றி ஒரு உண்மையான ஜாதகம் மூலம் விளக்கமாக விரிவாக பார்ப்போம். இப்போ திரையில் ஒரு ஜாதகம் தெரியும். ஜாதகர் ஆண். இந்த ஜாதகர் பிறந்தது மகர லக்னம், மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம். ரெண்டில் கும்பத்தில் தனாதிபதி சனி தன் வீட்டில் தான் ஆட்சி. நாலாம் இடத்தில் மேசத்தில் கேது, ஆறாம் இடத்தில் மிதுனத்தில் சந்திரன், ஏழில் கடகத்தில் செவ்வாய் நீசம், பத்தில் துலாத்தில் சுக்கிரன் தன் வீட்டில் தான் ஆட்சி பெற்று புதனுடனும் ராகுவுடனும் சேர்க்கை பெற்றுள்ளனர். பதினொன்றில் விருச்சகத்தில் பாதக லாபத்தில் சூரியனும் குருவும். தற்பொழுது இந்த ஜாதகருக்கு நடைமுறையில் குரு தசையில் ராகு புத்தி நடக்குது. இந்த ஜாதகத்தில் இருக்கிற மிகப்பெரிய யோகம் என்ன அப்படின்னா, அடுத்து வரப்போகும் சனி தசை. அந்த சனி தசை இவருக்கு ஒரு ராஜயோக தசையாகவே இருக்கும். அந்த சனி தசையிலிருந்து ஜாதகருக்கு பொருளாதார உயர்வுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கும். கோடிகளுக்கு அதிபதியாகக்கூடிய யோக பிராப்தத்தை இந்த சனி தசை வழங்கும். அதுக்கு காரணம் ராகு. அப்படிப்பட்ட ராகு சனியோட எப்படி தொடர்பு கொண்டிருக்கிறார் அப்படின்னா, சனி கும்பத்தில் சதயம் நட்சத்திரத்தில் நிற்கிது. சரி, அந்த சதய நட்சத்திரத்துக்கு அதிபதியான ராகு சனிக்கு திரிகோணத்தில் நின்னதோடு மட்டும் இல்லாமல் அங்கே லக்னத்துக்கு பத்துக்குடைய அதிபதியான சுக்கிரனுடனும் லக்னத்துக்கு ஒன்பது குடைய புதனுடனும் இணைந்திருக்குது. அதுவே தனஸ்தானமான கும்பமனைக்கும் நாலு ஒன்பது என்று சொல்லக்கூடிய முதல் தர யோகனாக அந்த சுக்கிரனும் அந்த தனஸ்தானத்துக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியாக வர்ற புதனும் அங்கே ராகுவோடு இணைந்திருக்கிறது. சிறப்பு.
அதோடு மட்டும் இல்லாமல் அந்த சுக்கிரனும் புதனும் மகர லக்னத்துக்கே அஞ்சு ஒன்பது கூடைய திரிகோணாதிபதிகளாக வந்து ராகு கூட கூடி அந்த லக்கணாதிபதி சனியை ராகு மூலமாக இவங்க ரெண்டு பேரும் தொடர்பு கொள்வது மிகப்பெரிய சிறப்பு. அது மட்டுமா, ராசிப்படியும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியாக அமர்ந்து அந்த ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகளாக புதன், சுக்கிரன், சனி இவங்களே வந்து மீண்டும் இவர்களை இணைக்கிறது அந்த ராகு. இங்கே எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் வரும், தசாநாதன் சனியை செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையால் பார்க்குதே, அப்போது அந்த சனி தசை ரெண்டில் உட்காந்து தனம் பொருளாதாரம் இதையெல்லாம் கெடுத்துருமா அப்படின்னா அப்படி கிடையவே கிடையாது. அந்த செவ்வாய் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபத்தியத்தன்மை பெற்றிருந்தாலும் அதே செவ்வாய் பதினொன்றுக்குடைய லாபாதிபதியாகவும் அமைந்திருப்பது சிறப்பு. அது மட்டுமல்ல, தனஸ்தானமான கும்பத்துக்கும் அதே செவ்வாய் தனஸ்தானத்துக்கு பத்துக்குடைய கர்மாதிபதியாக வந்து அந்த செவ்வாய் சுக்கிரனை தொடர்பு கொண்டு இருப்பது தனகர்மாதிபதி யோகமாகவும் லக்னத்துக்கு ரெண்டு பதினொன்றுக்குடைய தனலாபாதிபதி யோகமாகவும் அமைந்திருப்பது சிறப்பினும் சிறப்பு. அது மட்டுமா, இந்த யோகத்தை வழங்க மற்ற கோள்களின் நிலையும் நம்ம பார்க்கணும். அதுக்கு ஜாதகத்தில் அடித்தளம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சரி, இந்த ஜாதகத்தில் அடித்தளமாக லக்னத்துக்கும் ராசிக்கும் மறைய வேண்டிய கிரகங்கள் எல்லாம் மறைஞ்சு நிறைய வேண்டிய கிரகங்கள் எல்லாம் நிறைந்து நிற்கிறது. அது எப்படின்னா, இந்த லக்னத்துக்கு ஏழுக்குடைய மாரகாதிபத்தியம் கொண்ட சந்திரன் லக்னத்திற்கு ஆறில் மறைந்து கெட்டது சிறப்பு. அதே போல் இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாக வரும் சூரியன் ராசிக்கும் மூன்றுக்குடைய திரிதியாதிபதியாகவும் வந்து லக்னப்படி குரு மூன்று பன்னெண்டுக்குடைய திருதிய விரயாதிபதியாக வந்து ராசிப்படியும் குருவே பாவியாக வந்து அந்த சூரியனும் குருவும் ஒன்றிணைந்து லக்னத்துக்கு பதினொன்றில் பாதகத்தில் கெட்டு ராசிக்கும் அவங்க ஆறில் மறைஞ்சு கெட்டு இருப்பது அதை விட சிறப்பினும் சிறப்பு.
அப்போது வரப்போகிற சனி தசை பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ராகுவின் சாரத்தில் நின்று மற்ற கோள்களும் சனிக்கு நல்ல நிலையில் அமர்ந்திருக்கிறதுனால சனி தசை ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொருளாதார உயர்வை கொடுத்து மிகப்பெரிய கோடிகளுக்கு அதிபதியாக்கக்கூடிய யோகத்தை வாரி வழங்கும் என்பதற்கு எந்த சந்தேகமும் இல்லை. அப்போது எந்த ஒரு ஜாதகத்திலையும் தசாநாதன் நின்ற சாரநாதனின் நிலை எவ்வளவு முக்கியம் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் மயிலவன் ஜோதிடம்.